இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு, புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித செபஸ்தியாருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த புனிதர்கள் அத்தனை பேரும் நம்மை பராமரித்து பாதுகாத்து நம்முடைய தேவைகளை கண்டிப்பாக ஆண்டவரிடம் பரிந்து பேசுவார்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதிமன்றத்தில் ஒரு திருடன் தான் செய்த குற்றத்தை நீதிபதி முன்பாக ஒப்புக்கொண்டார். நீதி அரசரே, நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்டனை சரிதான். நான் திருடன் தான், நான் திருடியதை ஒப்புக்கொள்கிறேன் என்றெல்லாம் பலவாறு அந்த திருடன் நீதி அரசரிடம் நீதிமன்றத்தில் பேசுகிறார். நீதி அரசருக்கு ஆச்சரியம், அதிர்ச்சி. இவ்வளவு வேகமாக இந்த திருடன் மனமாறி விட்டானே, தன்னுடைய தவறையெல்லாம் ஒப்புக்கொண்டானே, இப்படிப்பட்ட திருடர் உண்டோ என்று ஒரு ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார் நீதியரசர். அவன் கூறினானாம், நீதியரசரே, நான் செய்தது குற்றம். ஆனால் எங்கு தவறு நடந்தது என்றால், நான் எப்போதெல்லாம் திருடுகின்றேனோ அப்போதெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று கடவுளுக்கு நான் திருடியதில் சரிபாதி காணிக்கையாக போட்டு விடுவேன். இப்போது திருடியது அதிகமான பணம், ஆகையால் கொஞ்சம் பேராசை, பாதி போடுறதை விட கால்வாசி கொஞ்சம் போடுவோம் அப்படின்னு நான் கொஞ்சம் கோயில்ல கடவுளுக்கு காணிக்கை போட்டேன். ஆகையால் தான் அந்த கடவுள் என்னை மாட்டி விட்டு விட்டார், அந்த கடவுள் என்னை காட்டி கொடுத்து விட்டார், ஆகையால் தான் நான் சிக்கி தவிக்கிறேன் என்று கூறினார். பிரியமான சகோதர சொல்லே, அவன் திருடியது பெரிதாக தெரியவில்லை. ஆனால் அவன் கடவுளுக்கு பாதி காணிக்கை கொடுக்காததான் அவனுக்கு தவறாக தெரிகின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான். நாம் செய்வது பெரிய பெரிய குற்றங்களாக, பாவங்களாக, பலவீனங்களாக, தவறாக இருந்தாலும் கூட அதை நாம் ஒத்துக்கொள்ளாமல் அதை நியாயப்படுத்தி பார்க்கக்கூடிய மக்களாகவே இருக்கின்றோம். இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் இயேசுவை மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கிறார். ஓய்வு நாளில் உன்னுடைய சீடர்கள் கழுவாமல் உண்ணுகிறார்களே. யூத சமுதாயத்தில் ஒவ்வொன்றுக்கும் சம்பிரதாயங்கள் வைத்திருந்தார்கள்.
இதை செய்ய வேண்டும், அதை செய்யக்கூடாது, இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் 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 என்று பலதரப்பட்ட சட்ட திட்டங்களும் மதத்தின் அடிப்படையில் சடங்கு சம்பிரதாயங்களும் அந்த பழக்க வழக்கங்களில் மூழ்கி இருந்தார்கள். ஆனால் மனித நேயத்தை மறந்து விட்டார்கள். தன்னுடைய தாயையும் தந்தையும் மதித்து நடக்க வேண்டும், தாயையும் தந்தையும் கடைசி வரையில அவர்கள் உடன் இருக்க வேண்டும், அவர்களை ஒருபோதும் வெறுக்கக்கூடாது என்பதெல்லாம் அவர்கள் ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. சாதாரண இந்த சடங்கு சம்பிரதாயங்களை கழுவுவதிலும் அல்லது குடிப்பதிலும் அல்லது சாப்பிடுவதிலும் அல்லது வெளி வேடங்களில் தான் முக்கியத்துவம் கொடுத்தார்களே தவிர அந்த மனித நேயத்தை அவர்கள் மறந்து விட்டார்கள். அந்த மனித நேயத்தை நினைவூட்டக்கூடிய தேவன்தான் நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து. நாமும் நிறைய நேரங்களில் இப்படித்தான் சடங்கு சம்பிரதாயங்களிலே மூழ்கி கிடக்கின்றோம். ஒரு குழந்தை வயிற்றில உண்டாகியதிலிருந்து கல்லறைக்கு செல்லும் வரையில் பலதரப்பட்ட சாங்கியமும் சம்பிரதாயங்களும் எத்தனை எத்தனையோ விதத்துல நாம் இன்னும் அந்த மூட பழக்க வழக்கத்துல நாம் மூழ்கி கிடக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. ஒரு சில நபர்களுடைய கல்லறைக்கு அடக்கத்திற்கு சென்று பார்த்தோம் என்றால் அந்த அடக்கச் சடங்கே ஒரு பெரிய சம்பிரதாயங்களும் ஏதோ அவர் செய்ய இந்த சம்பிரதாயங்களும் செய்யவில்லை என்றால் குடும்பம் கெட்டது நடந்து விடுமோ, அல்லது செத்துப்போனவர் மீண்டும் உயிர் பெற்று வந்து விடுவாரா, அவர் ஆவியாக வந்து விடுவாரா என்பதற்காக பலதரப்பட்ட சாங்கியங்கள், சம்பிரதாயங்கள். ஒருவர் விபத்தில் இருந்தால் என்னென்ன செய்ய வேண்டும், ஒருவர் வயதான காலத்தில் இருந்தால் என்னென்ன செய்ய வேண்டும், ஒருவர் வாலிப பருவத்தில் இருந்தால் என்னென்ன செய்ய வேண்டும், ஒருவர் குழந்தையாக இருக்கின்ற போதே இறந்தால் என்னென்ன செய்ய வேண்டும், ஒருவர் தற்கொலை செய்து கொண்டால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று பலதரப்பட்ட விதத்துல ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நிலையிலும் பலதரப்பட்ட சாங்கியங்கள், சம்பிரதாயங்கள். பிரியமான சகோதர சகோதரி, இவை அத்தனையும் நாம் கடந்து வர வேண்டும். நம்முடைய தேவன் உயிருள்ள கடவுள். ஆகையால் இந்த வெளி அடையாளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அந்த ஆத்ம ரீதியான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நட்சத்திரமாக கலப்பி விடுக்கின்றது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகளாக இந்த நாளில் நம்ம குடும்பத்திலும் நிறைய சம்பிரதாயங்களும் நிறைய பழக்க வழக்கங்களும் மூட நம்பிக்கையும் கொண்டவர்களாகவே நாம் வாழ்கின்றோம். இரவு நேரத்தில் பிள்ளைகளை வீட்டில் எல்லாத்தையும் சுற்றி நடு வீதியில சூடம் பொருத்தி வைக்கக்கூடிய ஒரு பெரிய அவல நிலையை இன்று நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அல்லது ஏதோ ஒரு விதத்துல அவர் எப்படிப்பட்ட கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்த பழக்க வழக்கங்களை செய்தால்தான் அவருக்கு நிறைவாக இருக்கும் என்று கூட எத்தனையோ பேர் ஜெபமாலை சொல்லலாம், திருப்பலியில பங்கேற்கலாம், அவர் பங்கு பேரவை தலைவராக இருக்கலாம், அல்லது ஒரு குருவானவருடைய குடும்பமாக இருக்கலாம், அருட்சகோதரிய குடும்பமாக இருக்கலாம். எப்படி இருப்பினும் ஒரு சில பழக்க வழக்கங்களை இன்னும் நாம் தவிர்க்க முடியாமல் அதிலே மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் நாம் கடந்து வர வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்களோடு இருந்து பயணித்தீர், எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றீர். நீர் எங்களோடு உடன் இருக்கின்ற போது எங்களுக்கு என்ன கவலை, எங்களுக்கு என்ன சடங்கு சம்பிரதாயங்கள்? அப்பா, அத்தனை கடந்தவர்களாக இதோ வாழ தைரியத்தை எங்களுக்கு தாரும். நிறைய நேரங்களில் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள், மற்றவர்கள் என்ன சொல்வார்கள், ஒருவேளை இதை செய்யவில்லை அதை செய்யவில்லை என்றால் அசம்பாவிதம் நடந்து விடுமோ, கெட்டது நடந்து விடுமோ என்றெல்லாம் நாங்கள் பயப்படுகிறோம். ஆவியானவர் எங்களுக்கு துணை இருக்கின்ற போது, ஆவியானவர் எங்களோடு குடியிருக்கின்ற போது, நீர் எங்களோடு தங்கி எங்களை வழிநடத்துகின்ற போது எங்களுக்கு என்ன குறை? போகும் இடமெல்லாம் நீர் எங்களோடு உடனிருந்து ஆஸ்வதிக்கக்கூடிய தேவனே, தொடர்ந்து எங்களை, எங்கள் குடும்பத்தாரை, பிள்ளைகளை இந்த நாட்களில் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.